இனிய போகி நல்வாழ்த்துக்கள். போகி எப்படி கொண்டாடுவோம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. போகி பண்டிகை பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு புது வண்ணம் பூசி வீட்டை அழகுபடுத்துவார்கள். பொங்கல் சமயத்தில் வீடு புதுப்பொலிவுடன் காணப்படும். போகி பண்டிகை பொங்கலுக்கு முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. வீட்டில் உள்ள தேவையில்லாத பொருட்களை அப்புறப்படுத்தி வீட்டை சுத்தப்படுத்தி அசுத்தங்களை போக்குவதால் அது போகி பண்டிகை என்றழைக்கப்படுகிறது. போகி பண்டிகை மார்கழி மாதத்தில் கடைசி நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையின் பெயர் போகி பண்டிகை என்பதாகும். இது பின் மருவி போகி பண்டிகை என்றாகிவிட். பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு புது வண்ணம் பூசி வீட்டை அழகுபடுத்துவார்கள். பொங்கல் சமயத்தில் வீடு புதுப்பொலிவுடன் காணப்படும். வீட்டின் வாசலில் மாக்கோலமிட்டு வாசலில் மாவிலை கட்டி பூஜைகள் செய்து இறைவனை மட்டுமில்லாது வீடுகளிலும் அரிசி கோலமிட்டு பெயிண்டுகளால் கோலமிட்டு அழகுபடுத்துவது தமிழ் பண்பாகும். ஆடி மாதத்தில் பயிரிட்ட அரிசியை மார்கழி கடைசி அன்று புதிதாக வீட்டிற்கு கொண்டு வருவார்கள். காப்பு கட்டுதல். போகி பண்டிகையின் தொடக்கமே வீட்டில் காப்பு கட்டும் நிகழ்ச்சியாகும். தைத்திருநாளை வரவேற்க வீட்டின் கூரையில் பூக்காப்பு கட்டிய பிறகே பொங்கல் கொண்டாட்டம் தொடங்குகிறது. காப்பு கட்டுவதின் முக்கிய நோக்கமே பாதுகாப்பு, ஆரோக்கியம் கிடைக்கும் எனவும், சுத்தமாகிய வீட்டிற்குள் கெட்டது எதுவும் வராமல் இருப்பதற்காகவும் மாவிலை, வேம்பு இலை, ஆவாரம்பூ ஆகியவற்றை சேர்த்து கட்டப்படும். மா இலை காற்று மண்டலத்தின் ஆக்சிஜன் செறிவை அதிகப்படுத்தி காற்றை சுத்தப்படுத்தும். சீரான சிறுநீர் போக்கு ஏற்படுத்தும். விஷமுறிவுக்கு உதவும். வேம்பு இலை நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது. கொசுக்களை தடுக்கும். ஆவாரம்பூ சர்க்கரை நோய், தோல் வியாதிகளை தடுக்கும். தும்பை செடி மார்கழி பனி முடிந்து கோடை தொடங்குவதால் காலநிலை பிணிகளை குணமாக்கும். இந்திரனுக்கு நன்றி செலுத்துதல். மழை பொழிய வைக்கும் கடவுள் வருணன். அவனுக்கு அரசனாக திகழ்ந்து இயங்குபவன் இந்திரன். இந்திரனுக்கு போகி என்றொரு பெயரும் உண்டு. மழை பெய்தால்தான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். எனவே பண்டைய நாட்களில் வருணனின் அதிபதியான இந்திரனை போகி அன்று பூஜை செய்து நன்றி செலுத்துவார்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையில் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பழைய பொருட்களை எரித்தல், கோபம், தேவையற்ற உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, தீய பழக்கங்கள் போன்றவற்றை இந்த போகி தினத்தில் கழித்துவிட்டு ஓர் புதிய மனிதராய் பொங்கும் பொங்கலை போல் எழுச்சி பெற்று இந்த தை மாதத்தை பொங்கலின் சுவையைப் போல் ஓர் இனிமையான நல்வாழ்க்கையை தொடங்குவோம். பொறாமை, போட்டி மனப்பான்மை, கோபம் இவை அனைத்தையும் விலக்கி அன்பு, பாசம் போன்ற நற்குணங்கள் மட்டும் சேர்த்து இனிமையாக வாழ, தீமைகள் விலகி நன்மைகள் பெருகிட, பழையனவாம் கோபம், வெறுப்பை களைந்து புதியனவாம் அன்பு, பாசம் வளர்ப்போம். தீய எண்ணங்களை எரித்து நல்ல எண்ணங்களை வளர்ப்போம். அன்பு சொந்தங்கள், நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.